Hi friends, welcome back to our YouTube channel. இன்னைக்கு இந்த பதிவில் என் அகிலமே நீதானே என்ற தொடரின் பதினைந்தாம் பகுதியை கேட்க உள்ளோம். வாங்க கதைக்குள்ள போலாம். அவசர அவசரமாக செந்தூரியை அருகில் இருக்கும் தனியார் மருத்துவமனையில் அனுமதித்துவிட்டு வெளியே மூவரும் காத்திருந்தனர். செந்தூரிக்கு மருத்துவம் பார்த்துவிட்டு வெளியே வந்த வைத்தியர், கங்க்ராட்ஸ், அவங்க கர்ப்பமா இருக்கிறாங்க. ஐம்பத்தி ரெண்டு நாள் கரு அவங்க வயிற்றுல இருக்குது. அதுதான் அவங்க மயக்கத்திற்கு காரணம். அதோடு அவங்களுக்கு சம்டைம்ஸ் மார்னிங் சிக்னஸ் இருந்தாலும் இப்படி நடக்கலாம். எனிவே அவங்கள கவனமா பார்த்துக்கோங்க. அப்புறம் ஹெல்த்தியான ஃபுட் கொடுங்க. நீங்க இங்க இருக்கிறீங்களா இல்ல வெளியூர்ல இருக்கீங்களா என்றால் இங்கேயே கைனோ டாக்டர் கிட்ட அப்பாயின்மெண்ட் வாங்கி ஒரு தடவை காட்டுங்க. இப்ப மயக்கம் தெளிஞ்ச உடனே நீங்க வீட்டுக்கு போலாம் என மற்றவர்கள் பேசும் முன் தானே எல்லாம் கூறிவிட்டு அடுத்த பேஷண்டை பார்க்க சென்று விட்டார். அவர் கூறியதை கேட்ட மற்றவர்கள் தலையில் இடி விழுந்தது போல் அதிர்ந்து நின்றனர். மருத்துவர் வெளியே சென்றதும், நீங்க செய்ததற்கு இன்னும் நிறைய அனுபவிக்க வேணும்ல என்று நக்கலாக கூறியபடி அந்த அறையின் ஒரு பக்கமாக அமைதியாக ஒதுங்கி நின்றான். மருத்துவர் அனைத்தையும் கூறிய பின் அறையை விட்டு வெளியேற சங்கரி மயக்கத்தில் இருக்கும் மகளை முறைக்க ஆரம்பித்தார். இந்த பெண் ஏன் இப்படி ஒரு கேவலமான செயலை செய்தாள்? நான் இவளை இப்படியா வளர்த்தேன்? எப்படி இவளால் இப்படி கேவலமாக நடந்து கொள்ள முடிந்தது? இவ்வளவு நாள் ஆகியிருக்கு, ஆனால் இதை பற்றி வீட்டில் கூறக்கூட இல்லையே. இவளை போய் எந்த அளவு நம்பி இருக்கிறோம்? சீ என தன் மீதும் கோபம் வந்தது. அவர் செந்தூரியை முறைத்து பார்த்தபடி நிற்க, மருத்துவர் கூறியதை கேட்ட அதிர்ச்சியில் இருந்த ஜெயநாதன் தெளிந்து தனது கோபத்தை சங்கரியின் கன்னத்தில் அடியாக இறக்கிவிட்டு, வீட்டில் பிள்ளை என்ன செய்து, எங்க போகுது, எப்ப வீட்டுக்கு வருது, இது எதையும் பார்க்காம நீ எதுக்கு வீட்டுல இருக்க? உன்னால ஒரு பிள்ளைய கூட ஒழுங்கா வளர்க்க முடியல, ஏன் நீ எல்லாம் இருக்கிற என்று சங்கரியை கண்டபடி வசைப்பாட ஆரம்பித்தார். அவர் அடித்ததே சங்கரிக்கு தாங்க முடியவில்லை. இதுவரை ஜெயநாதன் சங்கரியை அடித்தது இல்லை. ஏனெனில் ஜெயநாதன் என்ன சொன்னாலும் சங்கரி அதை ஏற்றுக்கொள்வார், எதிர்த்து சண்டை போட மாட்டார். அதே நேரம் பிரச்சனை செய்யவும் மாட்டார். அவருக்கு கணவன் என்ன சொன்னாலும் சரிதான் என்ற நினைப்பு. அதேதான் மது விஷயத்திலும் இருந்தது. சங்கரி எப்போதும் எடுப்பார் கைப்பிள்ளையாக இருந்து பழகிவிட்டார். அதனாலேயே செந்தூரி திரித்து கூறியதையெல்லாம் நம்பி ஜெயநாதனிடம் மதுவை கண்டிக்க கூறி கூறியே அவளை கெட்டவளாக அவருக்கு உருவகப்படுத்திவிட அவர் அவளை வெறுக்க ஆரம்பித்து விட்டார். அவர் காலை வேலைக்கு விரைவாக சென்று விடுவதால் வீட்டில் இரவு நேரமே பிள்ளைகளுடன் சிறிது நேரம் செலவிடுவார். அதனால் அவருக்கு யார் எப்படி என்பது தெரியாது.
சங்கரி சொல்வதை வைத்து மதுவை கண்டித்தும் தண்டித்தும் வந்தவர் ஒரு கட்டத்தில் ஒதுக்கிவிட, அவர் ஒதுக்கிவிட்ட காரணத்தால் சங்கரியும் அவளை அதோடு விட்டுவிட்டார். அப்படி இருக்க கணவன் அடித்ததும் அவருக்கு அழுகைதான் வந்தது. அவர் எதுவும் கூறாமல் அழுதபடி இருக்க சினமேறிய ஜெயநாதன், ஏய் இப்ப அழுறத நிறுத்திட்டு இவளை எழுப்பி வீட்டுக்கு கூட்டிட்டு வா, அங்க வச்சு எல்லாம் பேசிக்கலாம் என கூறிவிட்டு எதையோ யோசித்தபடி அறையை விட்டு வெளியேறினார். அவர் வெளியே செல்லவும் செந்தூரி கண் விழிக்கவும் சரியாக இருக்க அவளிடம் எதுவும் பேசாத சங்கரி அவளை எழுப்பி அறையை விட்டு வெளியே அழைத்து செல்ல வருணும் அமைதியாக அவர்கள் பின் சென்றான். அவர்கள் மூவரும் வருவதை வெளியே செல்ல திரும்பவும் போது கண்ட ஜெயநாதன் அவர்களுடன் வீட்டுக்கு வந்து சேர்ந்தார். வரும் வழி முழுவதும் அமைதியே நிலவியது. ஒவ்வொருவரும் ஒவ்வொரு சிந்தனையில் அமைதியாக ஒரு வழியாக வீடு வந்து சேர்ந்தனர். வீட்டினுள் வந்த அடுத்த நிமிடமே செந்தூரி கன்னத்தில் தன் கைத்தடத்தை பதித்த ஜெயநாதன், உனக்கு நீ காதலிச்சவனையே கட்டி தரதுக்கு நாங்க சம்மதம் தந்த பிறகும் ஏன் இப்படி செய்தாய்? உன்னால என்னோட மானமே போச்சு. இப்படி ஒரு பிள்ளை எனக்கு பிறந்ததை நினைக்க அசிங்கமா இருக்கு என கோபமாக திட்டிக் கொண்டிருந்தார். அவரது அடிக்கும் கேள்விக்கும் எந்தவிதமான பதிலும் அளிக்காது, இந்த விஷயம் இவர்களுக்கு தெரியாம இருக்கும் வரைதான் இந்த வீட்டில் எனக்கு மதிப்பு என்று எவ்வளவோ கவனமாக இருந்தும் இன்று மாட்டிக்கொண்டோமே என யோசித்தபடி கண்களில் கண்ணீரை வழிய விட்டபடி போலியாக விசும்பிக் கொண்டு இருந்தாள். அவளது விசும்பலை பார்த்த சங்கரி எரிச்சலாக அவளை பார்த்து, உனது அறையில் நான் வாங்கி வைத்த நாப்கின் போன மாசம் யூஸ் பண்ணாமல் இருப்பதை பார்த்து கேட்டபோது என்னை ஏதேதோ சொல்லி குழப்பி கடைசியாக என்னை நம்ப வைத்து அனுப்பிவிட்டாய். அப்படியென்றால் உனக்கு அப்போதே இதை பற்றி தெரிந்து இருக்க வேண்டும், அப்படிதானே என அவர் கோபமாக கேட்ட கேள்விக்கு எந்த பதிலும் அளிக்காமல் நீலிக்கண்ணீர் வடித்து கொண்டு என்ன செய்யலாம் என்று யோசித்தபடி இருந்தாள் செந்தூரி. அவளது கண்கள் ஓரிடத்தில் இல்லாது அலைப்பாய்ந்து கொண்டிருப்பதை பார்த்தவருண் அவள் இப்போது தப்பிக்க வழி தேடுகிறாள் என்று உணர்ந்து கொண்டவன் அவளை எப்படியாவது இன்று மாட்ட வைத்தே ஆக வேண்டும், என்ன செய்யலாம் என்று யோசிக்க ஆரம்பித்தான். தாங்கள் கேள்வி மேல் கேள்வி கேட்டும் கூட எந்த பதிலும் சொல்லாமல் அழுது கொண்டே இருக்கும் மகளை பார்த்து இம்முறை எரிச்சலே உருவானது ஜெயநாதன் மற்றும் சங்கரி தம்பதிக்கு. இப்போது வரை அவர்களுக்கு செந்தூரி மேல் வேறு எந்த சந்தேகமும் வரவில்லை. இவள் தங்களது மரியாதையை கெடுக்கும் செயலை செய்துவிட்டாள் என்ற கோபம் மட்டுமே. மற்றைய விஷயங்கள் தெரிந்தால் என்ன ஆவார்கள் என்று தெரியவில்லை. இவர்கள் இப்படி இருக்க செந்தூரியின் அலைபேசி தன் இருப்பை உணர்த்த சினுங்கியது. காலை செந்தூரியை மருத்துவமனை கொண்டு செல்லும் போது அவளது அலைபேசியை வருண் தனது பாக்கெட்டில் எடுத்து சென்றதால் அதை எடுத்து அவளிடம் கொடுக்கும்போது வருண் எதிர்பாராத விதமாக அவனது கைப்பட்டு கால் அட்டன் பண்ணி ஸ்பீக்கர் ஆனாகி விட்டது.
செந்தூரியின் கெட்ட நேரமோ வருணின் நல்ல நேரமோ, அதில் கூறப்பட்ட செய்தியால் வருண் எதிர்பார்த்தபடி செந்தூரியின் உண்மை முகம் பெற்றோருக்கு தெரிய வர அதிர்ச்சி அடைந்தனர்.
என்ன வியூவர்ஸ், கதை ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக போயிட்டுருக்கல. அடுத்த பதிவில் அடுத்த பகுதியுடன் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.